அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பான வேட்பாளராக இந்த நாகை தொகுதியிலே நிறுத்தப்பட்டிருக்கிற அவருக்கு சுற்று அருவாள் சுத்தியல் மிக அந்த சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். கதிர் மன்னிக்கணும், கதிர் கதிரறிவாள் அங்கே சின்னத்திலே சுத்தியல் அந்த மிக முக்கியமாக இருக்கு. கதிரறிவாள் கதிரறிவாள் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏன் என்பதை விளக்குவதற்காக வெள்ளம் போல் இந்த அவுரித்திடலிலே நீங்கள் திரண்டிருக்கிறீர்கள். இதே போல மயிலாடுதுறையிலும் அங்கு ஏராளமான தோழர்கள் இருந்த காரணத்தால் சில முக்கியமான செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நான் வழக்கத்திற்கு மாறாக கொஞ்சம் நீண்ட நேரம் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் மயிலாடுதுறையாக இருந்தாலும் நாகையாக இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடியவர்களை எல்லாம் பார்க்கிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அற்புதமான தோழர்கள். அதே போல இரண்டு தளபதிகள் அதற்கு பக்கத்திலே சூழ்ந்திருக்கிறார்கள். ஒருவர் நம்முடைய பூண்டி கலைவாணன் அவர்கள், இன்னொருவர் சொல்ல வேண்டிய அவசியமில்லை கௌதம் அவர்கள். என அத்தனை பேருடைய உருவமாக இங்கே இருக்கிறார்கள் தலைவர்கள். ஆகவே அத்தனை பேரையும் அழைத்ததாக நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். காரணம், இப்போது என்னுடைய கடிகாரத்திலே ஒன்பது இருபத்தெட்டு ஆகிறது. இந்த ஒன்பது இன்னும் முப்பத்தி ரெண்டு நிமிடம் இருக்கு. தேர்தல் கமிஷனுடைய கடிகாரமோ நம்ம கடிகாரமோ ஒத்து போகுதான்னு தெரியாது. மிக முக்கியமாக ரெண்டு கடிகாரங்கள் பொதுவாகவே ஒத்து போறது இல்லை. ஆனால் தேர்தல் கமிஷன் கடிகாரம் ரொம்ப எப்படி போகுதுன்னு தெரியாது.